தயவு செஞ்சு என்னை கீழே வச்சுட்டு தூங்கு. நைட்டு பூரா என் மூஞ்சியே பார்த்துட்டு இருந்தா உன் கண்ணு என்ன ஆகும்? எனக்கும் சூடேறுது, எனக்கும் ரெஸ்ட் வேணும்ல. என்ன போட்டுட்டு தூங்குறத முதல்ல நிறுத்து. என்னோட வெளிச்சம் உன் மூளைய முழிப்பாவே வச்சிருக்கும். அப்புறம் ஆழமான தூக்கமே வராது, பாத்துக்கோ. காலையில எழுந்த உடனே முதல்ல என்ன குடி. நீ எழுந்திருக்கும் போது உன் உடம்புல தண்ணி சத்தே இருக்காது. என்ன குடிக்கலனா உன் மூளை ரொம்ப மெதுவா தான் வேலை செய்யும். உனக்கு தேவையில்லாதப்ப என்ன கழட்டி விடு. சார்ஜ் ஆகலனாலும் நான் சும்மா இருக்கும்போது கரண்ட்டை வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன் தெரியுமா?
என்னை இப்பவே வெளியே எடு. ரொம்ப நேரம் தண்ணியிலேயே ஊறிக்கிட்டு இருந்தா அப்புறம் பயங்கரமா நாத்தம் எடுப்பேன், பாத்துக்கோ.
தூங்குறதுக்கு முன்னாடி சுடுதண்ணில குளிக்கிறத நிறுத்து. உன் உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சியானாதான் உன்னால நிம்மதியா ஓய்வெடுக்க முடியும். என்ன கொஞ்சம் திறந்து வை. நல்ல வெளிக்காத்து உள்ள வந்தாதான் உனக்கு மூச்சு விடவும் வசதியா இருக்கும், தூக்கமும் ஆழமா வரும். என்னை எதுக்குடா தினமும் காலையில போட்டு அடிக்கிற? அப்புறம் எதுக்கு அலாரம் வைக்கிற? மவனே, ஒழுங்கா எழுந்துரு, இல்லனா விட மாட்டேன்.